டெல் அவிவில் இஸ்ரேல் உளவுத்துறை தலைமையகத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா வீசிய ராக்கெட்டை இஸ்ரேல் இடைமறித்து அழித்தது. லெபனானில் ஹிஸ்புல்லா ஆயுத தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் விமானப்படை தொடர்ந்து தாக்குதல் நடத்துகிறது. ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் லெபனான் மக்கள் நாட்டின் தெற்கு பகுதியில் இருந்து வடக்கு பகுதியை நோக்கி செல்கிறார்கள். இந்த சூழலில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டிலும் இஸ்ரேல் வீசும் குண்டுகள் வெடித்து சிதறுகிறது. இதற்கு பதிலடியாக லெபனான் வீசும் ஏவுகணைகளை இஸ்ரேலின் அயன் டோம் தடுக்கும் வேளையில் டெல் அவிவ் நகரில் இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாட் தலைமையகத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா ராக்கெட் ஏவியிருக்கிறது. அதை வானிலேயே இடை மறித்து அழித்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக லெபனானில் தெற்கு லெபனான், பக்கா பள்ளத்தாக்கு பகுதிகளில் தாக்குதலை நடத்தி வருவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.